இப்போது தமிழகத்திலேயே பார்த்தீங்கன்னா கொலை குற்றம் நடக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா சிறுவர்கள் தான் அதிகமாக செய்கிறாங்க.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த நாலு வருஷத்தில் ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு கொலைகள் நடந்திருக்கு. திருநெல்வேலியில் எடுத்துக்கிட்டால் ஒரு ஒரு மாதத்துக்கு பன்னிரெண்டு கொலைகளுக்கு மேலே சாதாரணமாகவே நடக்குது. ஸோ இப்போ ஜாகிர் ஹுசேன் கொலையில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ பதிவு அவரே வெளியிடுறாரு, என்னை கண்டிப்பான முறையில் என்னை வந்து மர்டர் பண்ணிடுவாங்க, ஸோ நான் அப்போ இருக்க மாட்டேன், ஆனால் எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு. ஆஃப்டர் கிரைமில் தான் வந்து போய் உடனடியாக துரிதமாக நாங்கள் செயல்பட்டு அரெஸ்ட் பண்ணிட்டோம், உடனடியாக நாங்கள் சுட்டு பிடிச்சிட்டோம், இல்லை கீழே விழுந்துட்டாங்க, காயங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் காவல்துறை, அதாவது ஒரு சில காவல்துறை அதிகாரியோட அலட்சிய போக்குனால ஒட்டுமொத்த தமிழக காவல்துறையை நம்ம தவறாக நினைக்க முடியாது. இப்போது தமிழகத்திலேயே பார்த்தீங்கன்னா கொலை குற்றம் நடக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா சிறுவர்கள் தான் அதிகமாக செய்கிறாங்க. போதைப்பொருள் கலாச்சாரத்தை வந்து பார்க்க போகும்போது சிறுவர்கள் மிக முக்கியமாக ரொம்ப சிறுவர்கள், பள்ளி பள்ளி குழந்தைகள் முதல் கல்லூரி மாணவர்கள் வரை மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்படுறாங்க. அவங்க தான் இந்த இந்த ஒரு செயலையை செய்கிற செய்கிறதுக்கு முன் வராங்க. கூலிப்படைன்னு சொல்லக்கூடிய இடத்துல இப்போ இன்றைக்கி இருக்கிறது முக்கால்வாசி பேர் ஒரு கல்லூரி மாணவர்களும் பள்ளி குழந்தைகள் தான். பாதிக்கப்படுறது அனைத்தும் பதினெட்டு வயசு, பதினாறு வயசு இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த போதைப்பொருள் கலாச்சாரத்தை கடுமையாக, அதாவது ஒரு இரும்பு கரம் கொண்டு அரசு நடவடிக்கை எடுத்து அடக்கினா மட்டுமே கொலை குற்றத்தை நம்ம வந்து கட்டுக்கோப்பாக வைக்க முடியும் அப்படிங்கிறது தான். நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் கொலைகள் இந்த கடந்த நான்கு ஆண்டு நாலு ஆண்டுகளில் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து குற்றங்கள் வந்து குறையிறதுக்கு உண்டான சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். இந்த குற்றவாளிகளுடைய, அதாவது கோர்ட் வாசல்ல வெட்டுறான். இப்போது சம்பந்தப்பட்ட குற்றவாளி, இப்போது வந்து மேடம் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு வழக்கறிஞர் பணியெல்லாம் வந்து இப்போ ஒரு அக்யூஸ்டே பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ மொபைல் ஃபோனில் இ கோர்ட் சர்வீஸில் போய் நீங்கள் என்ன நீங்கள் உங்களோட கேஸ் நம்பரை போட்டிங்கன்னா உங்களோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிடும், என்ன ஸ்டேட்டஸு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ அக்யூஸ்ட் என்ன இன்றைக்கி ப்ரெசென்ட் ஆகணுமா ஆகக்கூடாதான்ற வரைக்கும் ஒரு சாதாரண நபர் எல்லாருமே பார்க்கலாம். ஸோ இந்த சிஸ்டமே தவறுன்னு நான் ஒரு வழக்கறிஞராக சொல்கிறேன் மேடம். ஸோ அதனால் மேடம் இதை இது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் சரி பண்ணி சட்டத்திட்டங்களில் இன்னும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்தால் மட்டுமே நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் இருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து சேலம்ல அந்த ஜான் அவருடைய கொலை, நெல்லையில ஜாகிர் ஹுசேன் அவர்கள் கொலை, தொடர்ந்து கொலை சம்பவங்கள் வந்து இந்த கொஞ்ச நாளா ரொம்ப அதிகமா கேள்விப்படுற மாதிரி இருக்கு. ஒரு சட்டத்தின் பார்வையில இருந்து நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது மேடம், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த நாலு வருஷத்தில் ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு கொலைகள் நடந்திருக்கு. குறிப்பாக தென் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் எடுத்துக்கிட்டால் ஒரு ஒரு மாதத்துக்கு பன்னிரெண்டு கொலைகளுக்கு மேலே சாதாரணமாகவே நடக்குது. ஸோ இந்த கொலைகளுக்கு அதிகரிக்கிறதுக்கான காரணம் இப்போ குறிப்பாக இப்போ ரீசெண்டாக நடந்த ஜாகிர் ஹுசேன் கொலையை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. காவல்துறை பற்றாக்குறை. ஒரு என்னோட பார்வையில் பார்க்கும்போது காவல்துறை பற்றாக்குறை என்பது தமிழகத்தில் தொடர்ந்து, அதாவது இப்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒர்க் பர்டனில் வந்து காவல்துறை போதாது, போதிய அளவு காவல்துறை இல்லாத காரணத்தினால தான் இந்த மாதிரி அடிக்கடி கொலைகள் நடக்குது அப்படிங்கிறது என்னுடைய பார்வையில் பார்க்குறேன். தமிழக அரசு வந்து எல்லா காவல் நிலையத்திலையும் காவல்துறையை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும், காவல்துறையை அதிகப்படுத்தணும். அது போக ஒரு கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணாங்கன்னா உடனடியாக அதுக்கு உண்டான காவல்துறை ரொம்ப கனிவாக நடந்துக்கணும். ஒரு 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 பா பாமர மக்கள் நீதி வேணும், சரி ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கும்னு தான் காவல்துறை நம்பி போகிறாங்க. அப்படி போகக்கூடியவங்களுக்கு உடனடியாக அதை தீர்வு காண்றதுக்கான வழிமுறையை பார்க்கணும். ஸோ இப்போ ஜாகிர் ஹுசேன் கொலையில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கிட்ட ஒரு வீடியோ பதிவு நீங்கள் பார்த்துருப்பீங்க நியூஸ் சேனல்ஸ்லலாம். வீடியோ பதிவு அவரே வெளியிடுறாரு, என்னை கண்டிப்பான முறையில் என்னை வந்து மர்டர் பண்ணிடுவாங்க, ஸோ நான் அப்போ இருக்க மாட்டேன், ஆனால் எனக்கு வந்து பாதுகாப்பை கொடுங்க அப்படின்னு. உளவுத்துறை ரொம்ப மெயினாக பார்க்கணும் மேடம். உளவுத்துறை வந்து கண்டிப்பான முறையில் இதெல்லாம் பார்த்துருக்கணும். உளவுத்துறைன்றதே அதுக்காக தான். எங்கே சம்பவங்கள் நடக்க போகுது, கொலைகள் ஏதாவது நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க துப்பு கண்டறிஞ்சு கவர்மெண்ட்டுக்கு அதோடைய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸ் அவங்க கொடுக்கணும் தகவலை. ஸோ அதையும் சரிவர செய்யாதது தான் இதற்கான காரணங்களாக நான் பார்க்குறேன் மேடம்.
இது குறித்து அந்த செயல்படக்கூடிய காவலர்கள் கிட்ட நம்ம தரப்புல ஒரு கேள்வி வச்சோம். அவரோட முன்னாள் ஏசிபி அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இது வந்து ஒரு குறிப்பிட்ட சேலம் அப்படின்னா சேலத்துக்குள்ளேயோ இல்ல திருச்சின்னா திருச்சிக்குள்ளேயோ நடக்கல, இடைப்பட்ட வெளியில எதிர்பாராத வெளியில தான் நடந்திருக்கு. ஸோ ஒரு அலர்ட்டே இல்லாத இடத்துல நடக்கும்போது எங்களுக்கு வந்து சரியான தகவல்கள் கிடைக்க பெறல, அதனாலதான் எங்களுக்கு இதுல வந்து இதுவாச்சு. பட் வெளியில தெரிஞ்ச உடனே சுட்டு பிடிச்சிட்டோமே அப்படின்னு அவர் கிளைம் பண்றாரு.
காவல்துறை வந்து இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா மேடம், அதாவது ஒரு குற்றம் நடக்குதுன்னா குற்றம் ஆஃப்டர், அதாவது ஆஃப்டர் கிரைமில் தான் வந்து போய் உடனடியாக துரிதமாக நாங்கள் செயல்பட்டு அரெஸ்ட் பண்ணிட்டோம், உடனடியாக நாங்கள் சுட்டு பிடிச்சிட்டோம், இல்லை கீழே விழுந்துட்டாங்க, காயங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் காவல்துறை, அதாவது ஒரு சில காவல்துறை அதிகாரியோட அலட்சிய போக்குனால ஒட்டுமொத்த தமிழக காவல்துறையை நம்ம தவறாக நினைக்க முடியாது. பட் இருந்தாலும் ஒரு காவல் நிலையத்தில் ஒரு புகார், அதாவது எனக்கு உயிருக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னு ஒரு நபர் அவருடைய ஒரு உள் உள் மனசுலேருந்து தான் அந்த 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 வார்த்தைகள் வரும், என்னை வந்து கொல்ல போகிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கும் போகும்போது ஏன் அது மேலே கவனம் செலுத்தலை? இது ஒரு ஒரு சாதாரணமான விஷயம் இல்லையே. இப்போது அவர் இப்போ நெல்லையில் நடந்த ஜாகிர் ஹுசேன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கலைஞர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய பாதுகாப்பு அதிகாரியாக இருந்திருக்காரு. ஸோ ரிட்டையர்டு எஸ்ஏ உங்களுக்கு தெரியும், நல்ல முறையில் தான் விஆர்எஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு நபருக்கு, ஒரு ஓய்வு பெற்ற ஒரு காவல் அதிகாரி கூட பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறப்போ மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதில் இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி மேடம், நாங்கள் வந்து துரிதமாக செயல்பட்டு நாங்கள் வந்து குற்றவாளியை கைது பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போது தமிழகத்திலேயே பார்த்தீங்கன்னா கொலை குற்றம் நடக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா சிறுவர்கள் தான் அதிகமாக செய்கிறாங்க. இப்போ ஜாகிர் ஹுசேன் கொலை வழக்கில் கூட அதுக்கு ரிப்போர்ட் எடுத்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பதினோராவது வகுப்பு படிக்கிற ஒரு மாணவன் தான். ஸோ போதைப் பொருள் கலாச்சாரங்கிறது தமிழகத்தில் மிகப்பெரிய சீர்கேடாக இருக்குது. இப்போ அது அந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை வந்து பார்க்க போகும்போது சிறுவர்கள் மிக முக்கியமாக ரொம்ப சிறுவர்கள், பள்ளி பள்ளி குழந்தைகள் முதல் கல்லூரி மாணவர்கள் வரை மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்படுறாங்க. அவங்க தான் இந்த இந்த ஒரு செயலையை செய்கிற செய்கிறதுக்கு முன் வராங்க. போதைப் பொருள் கலாச்சாரத்தை முதல்ல தமிழக அரசு விரைந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன் மேடம். அப்படி செஞ்சாலே கொலை குற்றங்கள் மற்றும் நடக்கக்கூடிய இன்னும் கிரைம் வந்து ஓரளவு படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ போதைப் பொருட்கள் தான் இதோடைய காரணம் அப்படின்னு நீங்க பாக்குறீங்கன்னா, அரசு தரப்புல பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. தினமும் செய்தித்தாள்கள்ல இத்தனை கிலோ பறிமுதல், அத்தனை கிலோ பறிமுதல்னு நம்ம தொடர்ச்சியா செய்திகள் பார்க்கிறோமே. இது தவிர வேற என்ன செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்க
இப்போ இப்போ போதைப் பொருளுக்கு தமிழக அரசு நடவடிக்கை என்னெல்லாம் எடுத்திருக்காங்க, அவங்க என்னெல்லாம் முன் வந்து கொண்டு வராங்க அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி ரீசெண்டாக திண்டுக்கல்லில் கூட வந்து பள்ளி கல்வித்துறை சார்பாக பள்ளி குழந்தைகளுக்கு வந்து போதை விழிப்புணர்வு, அதாவது ஒரு முகாம் மாதிரி வச்சு போதைப் பொருள்லேருந்து தன்னை கா காக்கிறது எப்படி, எந்த மாதிரிலாம் நம்ம வரணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது நீங்கள் சொல்கிற மாதிரி. இருந்தாலும் போதைப் பொருள் எங்கே ஒளிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இதுவரையிலும் உள்ள விஷயங்களை தாண்டி வருடம் வருடம் அது அதிகரித்து தான் வருது. வீட்டிலே டெலிவரி பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்குது. ஸோ இதுக்கான காரணம் என்ன? அதை தமிழக அரசு ஏன் அது மேலே அதிகமாக கவனம் செலுத்தலை? ஏன்னா இப்போ போதைப் பொருள் மேடம், அதாவது யூஸ் பண்ணிவிட்டு அவன் பண்ணுறது அனைத்துமே தவறு தான். ஸோ இப்போ மர்டர் பண்ணக்கூடிய, இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூலிப்படைன்னு சொல்லக்கூடிய இடத்துல இப்போ இன்றைக்கி இருக்கிறது முக்கால்வாசி பேர் ஒரு கல்லூரி மாணவர்களும் பள்ளி குழந்தைகள் தான். பாதிக்கப்படுறது அனைத்தும் பதினெட்டு வயசு, பதினாறு வயசு இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை கடுமையாக, அதாவது ஒரு இரும்பு கரம் கொண்டு அரசு நடவடிக்கை எடுத்து அடக்கினா மட்டுமே கொலை குற்றத்தை நம்ம வந்து கட்டுக்கோப்பாக வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் மேடம்.
நீங்க குறிப்பிடும் போது கூலிப்படை அப்படின்னு குறிப்பிட்டீங்க. இந்த சேலம் ஜான் அவங்களுடைய வழக்குலையுமே முன்னாடி இருக்கக்கூடிய அந்த செல்லதுரை அவருடைய வழக்குல சம்பந்தப்பட்ட அதே கூலிப்படை தான் இவரையுமே வந்து அந்த மாதிரி ஒரு கொடுமையை செய்திருக்கிறாங்க. அந்த தரப்புலயே அந்த கொலையிலேயே அவங்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்பட்டிருந்தா இந்த வழக்குல அவங்க சம்பந்தப்பட்டிருக்க மாட்டாங்க. அப்போ அது எங்க இந்த இடம் சறுக்குதுன்னு நினைக்கிறீங்க?
சிறை சிறையில் இருந்துக்கிட்டே இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குற்றத்தை செஞ்ச அதே குற்றவாளி கூலிப்படை தான் சேலம் ஜான் கொலை வழக்குலையும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இது போன்று ஒரு குற்றத்தை செஞ்ச குற்றவாளிகள் வந்து நிறைய இடத்துல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக உண்மை, நீங்கள் சொன்னது உண்மை. சிறையில் இருந்தே ஒருத்தரை கொலை செய்வது எப்படிங்கிற திட்டம் தீட்டுற அளவுக்கு சிறை கைதிகளுக்கு இப்போ வந்து சில விஷயங்கள் நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சிறை இப்போ சிறைத்துறையில் வந்து நிறைய நிர்வாக சீர்கேடு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சிறைத்துறை அதிகாரிகளை மாற்றம் பண்ணாங்க. ரீசெண்டாக திருநெல்வேலியில் கூட சிறைத்துறை அதிகாரிகளை மாற்றம் பண்ணாங்க. ஸோ இதை டோட்டலாகவே இப்போ மேடம், இப்போ தமிழகத்திலே மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லா காவல் நிலையத்திற்கும் ஒரு ஐஎஸ் இருப்பாங்க. உளவுத்துறைங்கிறது ரொம்ப முக்கியமாக மேடம். காவல்துறை அதிகாரிகளை தாண்டி உளவுத்துறையில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் வந்து ரொம்ப திறம்பட சிறப்பாக செயல்படணும். ஸோ அப்படி உளவுத்துறை அதிகாரிகளுடைய அலட்சிய போக்குங்கிறது மிக முக்கியமான காரணமாக பார்க்கலாம். உளவுத்துறை அதிகாரிகள் அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு அஞ்சு வருஷமாக ஒருத்தரை கண்காணித்து, ஒரு குற்றவாளியை கண்காணித்து பார்வையில் அவருடைய நேரடி பார்வையில் கண்காணித்து வராங்கன்னா திடீர்னு அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. ஸோ சடனாக ஒரு உளவுத்துறை அதிகாரிகள் மாற்றம் கூட இந்த திருப்பி புதுசாக வர்ற அதிகாரிகள் வந்து அதை திருப்பி அதை கண் என்னதான் இருந்தாலும் லைவ்ல இருந்து ஃபாலோ பண்ணுறது வேறு, ஒருத்தருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி நம்ம போகிறது வேறு. ஸோ அதனால் இந்த உளவுத்துறை அதிகாரிகளுடைய மாற்றங்கள் ச சடனாக அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது கூட இந்த குற்றவாளிகளை வந்து அதிகமாக கொலை செய்ய அந்த வகையை ஏற்படுத்திடலாம் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் மேடம்.
சட்டமன்றத்துல தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசும்போது கடந்த பத்துல இருந்து பன்னிரெண்டு வருடங்கள் நடைபெற்ற குற்ற வழக்குகள், குறிப்பாக கொலை வழக்குகள்ல பதினேழாயிரத்துக்கு நிகரான குற்றங்கள் குறைந்திருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதலமைச்சர் அவர்கள் அவருடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழே வந்து காவல்துறை இருக்குது. சட்டம் ஒழுங்குங்கிறது முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது. நான் நேரடியாக அதை நான் கண்காணித்து வர்றேன், தொடர்ந்து குற்றங்களை நான் குறைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்து வரேங்கிறாங்க. அது வரவேற்கத்தக்கது மேடம். இருந்தாலும் இந்த குற்றங்கள் எங்கே குறைஞ்சிருக்கு, அதாவது முதலமைச்சருடைய சொல்லுக்கேற்ப குற்றங்கள் குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நிச்சயமாக இல்லை. இப்போ நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் கொலைகள் இந்த கடந்த நான்கு ஆண்டு நாலு ஆண்டுகளில் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து குற்றங்கள் வந்து குறையிறதுக்கு உண்டான சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். இந்த குற்றவாளிகளுடைய, அதாவது கோர்ட் வாசல்ல வெட்டுறான், திருநெல்வேலி கோர்ட் வளாகத்தில் என்னை போன்ற ஒரு வழக்கறிஞரை, ஒரு வழக்கறிஞருக்கு, அதாவது என்ன உங்களுக்கு தெரியும், இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு, ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் இருக்கும், வழக்கறிஞரை வெட்டுறான். அதாவது வெட்டுறது சிசிடிவி ஃபுட்டேஜில் அக்யூஸ்டுடைய ஃபோட்டோஸோட ஆதாரங்கள் இருக்குது. இருந்தாலும் அது சட்ட ரீதி, அதாவது நம்ம சட்டத்தை இன்னும் கடுமையாக்கப்படணும். இந்த குட் கொலை குற்றங்களுக்குரிய சட்டத்தையும் போதைப் பொருள் சட்டத்தையும் இன்னும் அரசு, தமிழக அரசு சட்டத்தை கடுமையாக்குனா இது போன்ற சம்பவங்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேம்.
குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வழங்காததோ அல்லது தாமதமான, நீங்க சொன்ன மாதிரி எல்லா எவிடன்ஸும் இருந்தும் தாமதமாக்கப்படுறதுனாலயோ அவங்களுக்கு அந்த பயத்தை வந்து அது குறைச்சிடுது, நீர்த்து போக பண்ணுது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது மேடம். அதாவது கண்டிப்பான முறையில் சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால் இந்த குற்றங்கள் வந்து உறுதியாக குறையும். அதாவது சட்டங்கள் கடுமையாக்கப்படும் போது எவ்வளோ பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் அவனுடைய குற்றத்தை வந்து உடனடியாக அதுக்கு உண்டான தீர்வு, அதுக்கு உண்டான சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டு அவனை தண்டனைக்கு உட்படுத்தும் போது எவ்வளோ பெரிய ஒரு மன வலிமை மிக்க ஒரு குற்றவாளி, நான் வந்து ஒரு கொடூரமான குற்றவாளியாக இருந்தால் கூட அவனுடைய மனநிலை மாறும், அவன் வந்து திருந்துவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் அதை வந்து அரசு, தமிழக அரசு இன்னும் முன்னெடுத்து நிறைய விஷயங்களை பண்ணால் இந்த மாதிரி தொடர் குற்றங்கள் குறையுது. இப்போது திருநெல்வேலியில் இப்போ பெருசாக பேசக்கூடிய குற்றங்கள்னு பார்த்தீங்களா மேடம், இப்போ zakir hussain கொலை வழக்கு இப்போ ரீசெண்டாக அவர் வந்து ஒரு தனி தனிப்பட்ட நபர் மட்டும் இல்லாமல் காவல்துறையில் பணியாற்றிருக்காரு. அவருக்கும் இந்த ஒரு குற்றவாளி என்ன பண்ணுவான், நம்ம எப்படி இருக்கணும், ஒரு பாதுகாப்புனா என்னங்கிறது அவருக்கு தெரியாமலும் இருந்துட போகிறதில்ல. அவர் பள்ளியில் வந்து தொழுதுட்டு பைக்கில் கிளம்பி போகிறாரு, அவரை வந்து வெட்டுறாங்க. ஸோ அவருடைய அவருடைய மனநிலைங்கிறது வந்து நான் சாக போகிறேங்கிறத தெரிஞ்சே தான் அவர் துணிஞ்சு போகிறார். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடம், குற்றவாளிகளுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடம். அதாவது ஒருத்தர் வந்து வீடியோ போட்டு அவர் கம்ப்ளைண்ட் இஷ்யூ பண்ணதுக்கு அப்புறமும் அந்த உளவுத்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கல? உளவுத்துறை கண்காணிக்கணும், கண்டிப்பாக ஒரு நபரை கண்காணிக்கணும். அவர் வந்து ஒரு காவல்துறை ஆய்வாளராக காவல் ஆய்வாளராக இருந்திருக்காரு, எஸ்ஏ ரிட்டையர்டு. அவர் அதுக்கு போக ஒரு பெட்டிஷன் கொடுக்குற விதமும் அவர் தவறாக யாருக்கிட்டையும் நாட போகிறதில்ல. முறையாக எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணியும் அவருக்கு நடந்த சம்பவங்கள்ன்றது இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்புது. சட்டம் ஒழுங்கு என்ன என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புது. ஸோ இது வந்து ரொம்ப அசால்ட்டாக கொலைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து தென் தமிழகத்தில் குறி குறிப்பாக தென் தமிழகத்தில் இப்போ சேலம் ஜான் கொலை வழக்கு மாதிரி மதுரையில் இப்போ இப்போ திமுக நிர்வாகி ஒருத்தர் வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க, வழக்கறிஞர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க. இது போன்ற சம்பவங்களை தொடர்ந்து பார்க்கும்போது மிக மன வலி வலி ஏற்படுத்துது. ஸோ சமூகத்தில் என்னதான் பள்ளிகளில் வந்து முகாம்கள், விழிப்புணர்வு முகாம், சிறை கைதிகளுக்கு சிறைத்துறை சார்பாக இது மாதிரி குற்றம் செஞ்ச குற்றம் செஞ்சு தண்டனையில் ஏற்பட்ட கைதிகளுக்கு இந்த மாதிரி இருக்கணுன்ற விழிப்புணர்வு முகாம் தொடர்ந்து வச்சாலும் குற்றங்கள் குறைந்த பாடு இல்லை. ஸோ இதை குற்றங்கள் குறையணும் அப்படின்னா அப்போ ஏதோ ஒரு மாற்று வழி பண்ணணும். கடுமையான சட்டங்கள், கொலை குற்றங்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்கள், போதைப் பொருளை முற்றிலும் ஒழிச்சா மட்டுமே தமிழகத்தில் ஒரு சிறந்த மாநிலமாக, கொலை குற்றம் அல்லாத ஒரு சிறந்த மாநிலமாக மாறும் அப்படிங்கிறது தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.
நீங்க பேசும்போது குறிப்பிட்டிருந்தீங்க, சிறைக்குள்ளேயே வந்து அடுத்த கொலையை பண்றதுக்கான திட்டம் பண்றாங்க அப்படின்னு. ஒரு ஒரு தவறு செய்ததுக்காக தான் சிறைக்கு போறோம், அங்க போய் அடுத்த கொலைக்கான திட்டம் போடுறாங்கன்னா அப்ப அந்த அளவுக்கு அங்க வந்து உங்களுக்கு ஃப்ரீடம் கிடைக்குதா?
அதாவது மேடம், இப்போது முன்னால் சைபர் கிரைம் இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னால் உள்ள விஷயங்களை தாண்டி இப்போ காலங்களில் எவ்வளவோ டெக்னாலஜி வந்து வளர்ந்துருச்சு. ஸோ காவல்துறை அதிகாரிகள் முன்னால் வேலை பார்த்தவங்க இப்போது எஸ்ஏவாக இருக்கிறவங்க இன்ஸ்பெக்டராக இருப்பாங்க, இன்ஸ்பெக்டராக இருக்கிறவங்க அவங்க அதுக்கு மேல் பொறுப்புகளுக்கு போயிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏற்றாப்புல டெக்னாலஜிகளில் போலீஸ் அதிகாரிகளுடைய குறைபாடு, பற்றாக்குறை தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது காரணம். இப்போ காவல், அதாவது கள்ளம் பெருசாக காப்பான் பெருசா அப்படின்னா கண்டிப்பாக கள்ளம் தான் பெருசு. ஸோ அதாவது திருடன் வந்து எந்த அளவுக்கு அவன் திட்டம் திட்டுறானோ அதை பாதுகாக்கக்கூடிய இடத்துல காவல்துறை அதிகாரிகள் இருக்கணும். காவல்துறை அதிகாரிகளை இன்னும் கொஞ்சம் நல்ல டெக்னாலஜி, நல்ல இப்போ உள்ள சிஸ்டத்துக்கு ஏற்றாப்புல உள்ள காவல் ஆய்வாளர்களை நிறைய தமிழகத்திலே புதுசாக அந்த பற்றாக்குறையை நிரப்பினா மட்டுமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கலாம் மேடம்.
தொடர்ந்து இந்த இந்த மாதிரி கொலை சம்பவங்களை கேள்விப்படும் போது அதுல வந்து அவங்களுக்கு சட்டத்தை குறிச்சோ இல்ல அந்த சட்டத்தினால வரக்கூடிய தண்டனைகளை குறிச்சோ எந்த ஒரு பயமும் இல்லை. ரெண்டாவது, சரியான குற்றவாளிகள், அதாவது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் ஆஜராகிறதே இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போது சம்மந்தப்பட்ட குற்றவாளி இப்போது வந்து மேடம் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு வழக்கறிஞர் பணியெல்லாம் வந்து இப்போ ஒரு அக்யூஸ்டே பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஈகோர்ட் சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ ஈகோர்ட் சர்வீஸில் வந்து ஒரு அக்யூஸ்டே இன்னொரு அக்யூஸ்டு எந்த டைமில் அவன் வந்து ஒரு கோர்ட்டுக்கு வருவான், அவனுக்கு அடுத்த ஹியரிங் என்ன, அவன் என்ன ஸ்டேஜில் இருக்குன்றத ஒரு அக்யூஸ்ட் இப்போ மொபைல் ஃபோனில் இ கோர்ட் சர்வீஸில் போய் நீங்கள் என்ன நீங்கள் உங்களோட கேஸ் நம்பரை போட்டிங்கன்னா உங்களோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிடும், என்ன ஸ்டேட்டஸு, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போ அக்யூஸ்ட் என்ன இன்றைக்கி ப்ரெசென்ட் ஆகணுமா ஆகக்கூடாதான்ற வரைக்கும் ஒரு சாதாரண நபர் எல்லாருமே பார்க்கலாம். ஸோ இந்த சிஸ்டமே தவறுன்னு நான் ஒரு வழக்கறிஞராக சொல்கிறேன் மேடம். அதாவது ஒரு வழக்கறிஞருக்குன்னு தனியாக ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும், எல்லாருமே பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வரும்போதே ஒரு அக்யூஸ்டு இன்னொரு அக்யூஸ்டு வருவாங்கிறத தெரிஞ்சே அன்றைக்கி சம்பவத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வருது. ஒரு கொலை செய்யறதுக்கான ஒரு கரெக்டான ஒரு பிளான் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வருது. ஸோ அதனால் மேடம் இதை இது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் சரி பண்ணி சட்டத்திட்டங்களில் இன்னும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்தால் மட்டுமே நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் இருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
தொடர்ந்து இது போல ரவுடிசம் பண்ணுகிற நபர்களை குறிவைத்து போலீசார் தரப்புல பல என்கவுண்டர்ஸ் நடக்குது. ஒரு பக்கம் இது மாதிரி முன்விரோதம் இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் இது மாதிரி கொலை பண்றாங்க. ஒருவேளை இதுவும் ஒரு போலீஸோட ட்ராப் தானா?
காவல்துறை அதிகாரிகளை மொத்தமாகவே நம்ம வந்து பழி சுமத்திட முடியாது. அதாவது நிறைய நன்மதிப்பு மிக்க காவல்துறை அதிகாரிகளும் தமிழக காவல்துறையில் பணியமர்த்தி வராங்க. காவல்துறை அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கும் இதில் கண்டிப்பாக, அதாவது நல்லது சொல்லும்போது கண்டிப்பாக அதில் உள்ள குறைகளையும் நம்ம சொல்லணும். காவல்துறை அதிகாரிகளே நிறைய இடத்துல இப்போ நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, காவல்துறை அதிகாரிகளே அக்யூஸ்டுக்கு ஒரு குற்றவாளிக்கு உடந்தையாக செயல்படுறாங்க. அதாவது அவங்களுடைய விருப்பு, தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு காரணமாக ஒரு ஜாதி ரீதியான படுகொலை கூட நடத்துவதற்கு சில காவல்துறை அதிகாரிகள் உடந்தையாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நல்லவங்களும் இருக்காங்க, அதே சமயத்தில் அகென்ஸ்டாக இருக்கிறவங்களும் அதே காவல்துறையில் பணி பணி புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து காவல்துறை அதிகாரிகள் மேலேயும் தவறு இருக்குது மேடம். ஒரு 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 குற்றவாளிக்கு மிகப்பெரிய லெவலில் அவங்களும் ஒரு ஒரு தெம்பை கொடுக்குறாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ then தமிழகத்தில் வந்து இந்த கொலை குற்றங்கள் இன்னும் இது போன்று தொடர்ந்துச்சுன்னு வைங்க மேடம், மிகப்பெரிய ஒரு, அதாவது ஒருத்தர் ஒரு பள்ளி குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுலேருந்து ஒருத்தர் வெளியில் போகலாமா அப்படின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ஸோ கண்டிப்பான முறையில் சட்டத்திட்டங்களை மிகப்பெரிய கடுமையாக நம்ம வந்து கடுமையான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து காவல்துறை தொடர்ந்து குற்றம் செய்கிறவங்க யாருங்கிறத பார்த்து ஒரு இரும்பு கரம் கொண்டு கண்டிப்பான முறையில் அடக்கணும் மேடம்.
தமிழகத்திலேயே அதிகமான கொலைகள் நடக்குதுன்னா அதுல வந்து இந்த நெல்லையை சுற்றியுள்ள அல்லது நெல்லை பகுதி தான் அதிகமா அப்படின்னு ஒரு குறிப்பு சொல்லப்படுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி இதை பார்த்தோன்னா மேடம் நிறைய சாதிய படுகொலைகள், ஒரு ஒரு புரிதல் இல்லாமல், அதாவது தென் தமிழகத்திலே உள்ள மக்கள் வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வரலை அப்படிங்கிற ஸ்டேஜில் ஒரு புரிதல் இல்லாத ஒரு விஷயமாக தான் பார்க்குறேன் மேடம். இப்போது இப்போ எவ்வளவோ மாறிடுச்சு. பட் இருந்தாலும் கொலைக்கான காரணங்களை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அதில் ஒரு விஷயமே இருக்காது. ஏதோ ஒரு வகையில் ஒரு தன் மீது ஒரு தன் நான் தான் இருக்கக்கூடிய ஒரு சாதி மீது கொண்ட ஒரு பற்றின் காரணமாக நான் பெரிய ஆளாக வரணுங்கிற காரணத்தினால நிறைய கொலைகளை நிறைய பேர் செஞ்சுட்டு போயிடறாங்க. ஸோ இந்த அதுக்கு இப்போ அதுக்கு சமூக வலைத்தளங்களில் அதாவது இவங்க வந்து என்னென்னா நம்ம தன்னைத்தானே தான் ஒரு பெரிய ஆளாக கருதணுங்கிற காரணத்துக்காகவே நிறைய கொலைகள் நடக்குது.
இந்த திருச்செங்கோடுல கோகுல்ராஜ் அப்படின்னு ஒரு வாலிபர் கொலை செய்யப்பட்டாரு. நீங்க அதே குறிப்பிட்ட அதே சாதிய ரீதியில யுவராஜ் அப்படிங்கிறவர் இப்ப வெளியில வந்தாரு அவங்க மகளுடைய ஃபங்க்ஷனுக்கு. அத்தனை ஜாதிய தலைவர்களும் வந்து ஒரு கொண்டாட்டம் மாதிரி நடந்தது. ஒரு அக்வஸ்டுக்கு இப்படி ஒரு கொண்டாட்டங்கள் நடக்கும்போது அது எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போது யுவராஜ் அவருடைய கொலை வழக்கு, கோகுல்ராஜ் கொலை வழக்கில் இப்போது ரீசெண்டாக அவர் வெளியில் வந்தார். ஸோ அவர் வந்து ஒரு சிறை கைதி, சிறை கைதியாக அவர் வெளியில் வராரு. வெளியில் வர்றதுக்கு அவருக்கு இவ்வளோ பந்தோபஸ்து, இவ்வளோ பெரிய ஒரு, அதாவது அவருடைய அவர் அவரை சார்ந்து தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சொல்லக்கூடிய, அதாவது பேர் சொல்லி சொல்லக்கூடிய ரவுடிகள் அவ்வளோ பேருமே அந்த ஃபங்க்ஷனில் கலர்றாங்க. இவ்வளோ பெரிய ஒரு அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு மரி மரியாதைங்கிறது என்னை பொறுத்தவரை ஒரு சாமானியனோட கேள்வியே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கொலை செஞ்சுட்டு கொலை குற்றத்துக்காக உள்ள தண்டனை பெறக்கூடிய ஒரு குற்றவாளி, அந்த குற்றவாளி திருப்பி மீண்டும் சிறையிலேருந்து பரோலில் வெளியில் வந்து அவருடைய மகளுடைய ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணுறாரு. அவருக்கு இவ்வளோ பெரிய பந்தோபஸ்தா, இவ்வளோ பெரிய ஒரு பந்தாவா அப்படின்னா கண்டிப்பான முறையில் அது வந்து கண்டிக்கத்தக்கது தான். ஒரு சிறை கைதிக்கு அவருடைய என்ன என்னதான் அவர் உள்ள போயிட்டு வெளியில் வந்து அவருடைய மகளுடைய ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அவருடைய சொந்த விதமான எந்த ஒரு காரணத்துக்காக இருக்கட்டும், அதற்கு உண்டான ஒரு நெறிமுறைகளையும் காவல்துறை கண்டிப்பான முறையில் பின்பற்றணும். இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்து பண்ணுறதுங்கிறது மக்கள் பார்வையில் அது மிகப்பெரிய ஒரு தவறாக தான் இருக்கும்.
தொடர்ந்து காவலர்களுக்குள்ளேயே ஒரு காவலரை இன்னொரு காவலர் வந்து நீ சரியா யூனிஃபார்ம் போட்டு வரலங்கிறதுக்காக வெட்டினாரு, இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். எதன் அடிப்படையில இப்படி நட
காவல்துறையிலையுமே மேடம், காவல்துறை அதிகாரிகளுடைய, அதாவது இப்போ அதான் திருப்பியும் சொல்லணும்னா அந்த பற்றாக்குறை இருக்கிறதுனால இருக்கிற காவல்துறை அதிகாரியுடைய வேலை பளுங்கிறது வந்து மிகப்பெரிய லெவல் ஆகுது. அவங்க வந்து உண்மையிலே சொல்ல போனால் ஒரு வீட்டுக்கு எப்படி எப்படி போகிறது, என் அவங்களுடைய அவங்களுடைய சொந்த விஷயங்களை எதுலேயுமே தலையிட முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ அந்த டென்ஷனே, அதாவது இப்போ நிறைய காவல்துறை அதிகாரிகளுக்கு நிறைய விழிப்புணர்வு முகாம், காவல்துறை அதிகாரிகளுக்கு அவங்களுடைய அந்த ஒர்க்கு ப்ரெஷர்லேருந்து வெளியில் வர்றதுக்கான சில பயிற்சி, நிறைய விஷயங்களை இப்போ காவல் காவல்துறை வந்து செஞ்சுட்டு வருது சிறப்பாக. இருந்தாலும் இருப்பினும் கூட காவல் நிலையத்தில் அந்த பற்றாக்குறை அப்படிங்கிறது இல்லைன்னா தான் அவங்களுமே ஒரு சுதந்திரமாக செயல்பட முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து மேடம்.
தொடர்ந்து திமுக தரப்புல இந்த ஆட்சியினாலதான் ரவுடிஸ் அதிகமாயிடுச்சு, திமுக தான் அப்படின்னு ஒரு ஒரு கோட் பண்றாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது இப்போ முந்தைய ஆட்சி காலத்துலேயும் குற்றங்கள் குறைஞ்சிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலையும் தொடர்ந்து கொலை குற்றங்கள் நடந்துட்டு தான் வந்துச்சு. இப்போ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலையுமே கொலை குற்றங்கள் கடந்த நான்கு ஆண்டுகள் அதை நான் சொன்ன மாதிரி ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு கொலைகள் நடந்திருக்கு. போன ஆட்சியை குறிப்பிடும்போது இந்த ஆட்சியில் கொலை குற்றங்கள் குறைஞ்சிருக்கான்னா கண்டிப்பாக இல்லை, கூடியிருக்கு, அதிகரித்து தான் இருக்கே தவிர குறையலை. ஏன் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த ஆட்சி தான் காரணம்னு நம்ம சொல்லிட முடியாது. பட் இன்னும் காவல் நிலையத்தில் காவல்துறை அதிகாரிகளுடைய செயல்பாடுகள், திறமைகள் இன்னும் கொஞ்சம் வெளிப்படுத்தணும். ஒரு இரும்பு கரம் கொண்டு குற்றவாளிகளை அடக்கணும். அப்போ தான் இந்த கொலை குற்றங்கள் முற்றிலுமாக ஓயும். ஒரு கொலை குற்றம் அல்லாத தமிழகம்ங்கிறது ஒரு நல்ல ஒரு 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 விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து மேடம். ஓகே, நன்றி.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.